Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளில் 226 231 வரை பொருளுடன் பாராயணம் செய்யலாம். சகலா சச்சிதானந்தா சாத்யா சத்கதிதாயினி சனகாதி முனித்யேயா ஸ்தாசிவ குடும்பினி. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். சகலா உபாசனையின் பொருட்டு மனத்தினால் கற்பிக்கப்பட்ட அவயங்களுடன் கூடியவள். பரமாத்மாவை எளிதில் உபாசனை செய்யும் பொருட்டு 16 அவயங்களுடன் கூடியிருப்பதாக தியானிக்கும் முறை சாந்தோக்கிய உபனிஷத்தில் உபதேசிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் பரமாத்மாவுக்கு அவயங்கள் கிடையாது என்றாலும் உபாசகன் பொருட்டு அவயங்கள் பரமாத்மாவின் மீது உருவகப்படுத்தப்படுகின்றன. இவ்விதமாக அவயங்களுடன் பராசக்தி விளங்குகிறாள் என்பது கருத்து. இதை லலிதா சகஸ்ரநாமம் சந்திரகலா, அதாவது 16 கலைகளுடன் கூடியவள் என்றும், சதுசஷ்டி கலாமயி, அதாவது 64 வித்யா கலைகளாக விளங்குபவள் என்றும் கூறுவதை காணலாம். அடுத்து சச்சிதானந்தா, சச்சிதானந்த ஸ்வரூபியாக இருப்பவள், என்றும் நிலைத்து ஆதி அந்தம் இன்றி இருப்பது சத் எனப்படும். ஸ்வயம் பிரகாசமாக இருந்து கொண்டு மற்றவைகளுக்கு பிரகாசத்தை அழித்து தான் மற்றவைகளினால் பிரகாசிக்கப்படாமல் இருப்பது சித் என்ற தன்மையாகும். பரம பிரீத்தியின் பாவத்தை ஆனந்தம் எனப்படுவது. இம்மூன்றும் பராசக்தியின் ஸ்வரூப லட்சணங்கள். இவைகள் வெவ்வேறாக குறிப்பிடப்படினும் உண்மையில் ஒன்றேயாவன, ஒன்றோடொன்று தொடர்புடையது. அடுத்து சாத்தியா, அதிகாரம், அதாவது யோகியதை அடைந்தவர்களால் தங்கள் ஆத்ம ரூபமாக சாட்சாத்காரம் செய்யப்படுபவள். அதாவது அஞ்ஞானம் நீங்கி தனது ஜீவாத்மாவே பரமாத்மா என்றும் அந்த பரமாத்மா அம்பிகையே என்னும் திடமான உண்மையை அறிபவர்களால் உள்ளபடி உணரப்படுபவள். அடுத்து சத்கதிதாயினி, பரதேவதா ஸ்வரூபமாகிய முக்தி நிலையை அளிப்பவள். சத்கதி என்பது உத்தமமான நற்கதி, அதாவது எந்த நிலையை அடைந்தால் மறுபிறவி உண்டாகாதோ அந்த நிலை, அதுவே முக்தி நிலை எனப்படும். முக்தியின் தன்மை பரமாத்ம ஸ்வரூபமே. அஞ்ஞானத்தை அகற்றி ஆத்மாவின் சச்சிதானந்த ஸ்வரூபத்தை விளக்கி முக்தியை கொடுக்கிறாள் பராசக்தி. அடுத்து சனகாதி முனித்யேயா, சனகர் முதலிய முனிவர்கள் யாரை வெகு ஆதரவுடன் தமது ஆத்ம வஸ்துவாகவே கண்டறிந்தார்களோ அந்த பராசக்தி. சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் முதலியவர்கள் பிரம்மாவின் புதல்வர்கள், பிரம்மாவின் மனத்திலிருந்து பிறந்தவர்கள். ஞான வைராகியம் பொருந்தி முக்தி மார்க்கத்தை உலகில் உபதேசித்தவர்கள். இவர்களால் பராசக்தி தமது ஆத்ம வஸ்துவாக அறியப்பட்டவள் என்பது கருத்து. அடுத்து சதாசிவ குடும்பினி. யாருடைய குடும்பமாக சதாசிவன் இருக்கிறாரோ அந்த அம்பிகை. இதனுடைய தொடர்ச்சியாய் நாளை பாராயணம் செய்யலாம். இதுபோல ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளை பொருளுடன் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.